திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என என போனையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.